வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பாதுகாப்பு குழு கூட்டத்தை இந்தியாவில் நடத்துவது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கனிம வளத்துறையில் சுயசார்பு நிலையை அடைவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் நிஃபா வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாக அம்மாநில சுகாதார அமைச்சர் திருமதி வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். நாட்டின் மேற்கு, மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போலந்தில் உள்ள வார்சாவில் நடைபெற்று வரும் கோடைகால தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பாதுகாப்பு குழு கூட்டத்தை இந்தியாவில் நடத்துவது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சியளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெறவுள்ள உலக பாரம்பரிய சின்னங்கள் பாதுகாப்பு குழு கூட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றிரவு ஏழு மணிக்கு தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் தமது கருத்தை பதிவு செய்துள்ள அவர், முதல் முறையாக இக்கூட்டம் இந்தியாவில் நடத்தப்பட உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் உள்ள பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்வதற்கான முக்கியத்துவம் வாய்ந்த அமைப்பாக இக்குழு உள்ளது என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இம்மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இக்கூட்டத்தின் பல்வேறு அமர்வுகளில் உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள தலங்களை பாதுகாப்பது தொடர்பான பல்வேறு அம்சங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. இதில் நூற்று ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் அதிகமான பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். நாட்டின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் பாரத் மண்டபத்தில் பல்வேறு கண்காட்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கனிம வளத்துறையில் சுயசார்பு நிலையை அடைவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று மத்திய நிலக்கரி சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அழைப்பு விடுத்துள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், நிலக்கரித்துறையில் நாடு தன்னிறைவு பெற்றுள்ளதாக கூறினார். வரும் காலங்களில் கனிம வளத்துறையில் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் மற்றும் கொள்கைகள் வகுக்கப்படும் என்று அவர் கூறினார். சுரங்கம் உள்ளிட்ட அனைத்து துறைகளின் மேம்பாட்டிற்காக வெளிப்படையான முறையில் மத்திய அரசு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். அடுத்த மூன்று ஆண்டுகளில் இந்தியா உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சுயசார்பு இந்தியாவிற்கான இலக்கை எட்டுவதில் சுரங்கத்துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்று அவர் கூறினார். அதிகரித்து வரும் கனிம வள தேவையை கருத்தில் கொண்டு அதன் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் புதிய மற்றும் ஆக்கப்பூர்வமான வழிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
முக்கிய கனிம வளத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது மின்னணு ஏலத்தில் பங்கேற்க உள்ளவர்களுக்கு அதற்கான அனுமதி கடிதங்களை திரு கிஷன் ரெட்டி வழங்கினார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரையொட்டி அனைத்துக் கட்சிக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. நாடாளுமன்ற இரு அவைகளின் நடவடிக்கைகள் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் ஆறு புதிய மசோதாக்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் பத்தொன்பது புள்ளி ஐந்து லட்சம் உறுப்பினர்கள் சந்தாதாரர்களாக உள்ளனர் என்று மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த ஆண்டு மே மாதம் வரை ஒன்பது புள்ளி எட்டு ஐந்து லட்சம் புதிய உறுப்பினர்கள் இணைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை பத்து புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் உயர்ந்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் மேற்கொண்டு வரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மற்றும் அதிகரித்து வரும் வேலைவாய்ப்புகள் காரணமாக சந்தாதாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் நிஃபா வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாக அம்மாநில சுகாதார அமைச்சர் திருமதி வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். அம்மாவட்டத்தைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுவனின் இரத்த மாதிரிகள் புனேயில் உள்ள தேசிய வைராலஜி நிறுவனத்தில் பரிசோதனை செய்ததில் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நிஃபா வைரஸை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தொற்று பரவல் தொடர்பான நிலைமைகளை எதிர்கொள்ளும் வகையில் மாநில அரசு தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் கூறினார். இதனையடுத்து மலப்புரம் மாவட்டத்தில் கட்டுப்பாட்டு அறை ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
வறுமை ஒழிப்பு நடவடிக்கைகளில் தமிழகம் தேசிய அளவில் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. கடந்த நிதியாண்டில் நீடித்த வளர்ச்சிக்கான குறியீடுகள் பட்டியலை நித்தி ஆயோக் அண்மையில் வெளியிட்டுள்ளது. இதில் பருவநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பராமரிப்பு, குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தி, தரமான கல்வி, சுகாதாரம், தொழில் வளர்ச்சி உள்ளிட்ட பதிமூன்று இனங்களில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் இன்று குரு பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. வியாச பூர்ணிமா என்று அறியப்படும் இந்த விழா அறிவுரைகள் மற்றும் கல்வியை போதித்து தங்கள் வாழ்வில் உயர வழிகாட்டிய ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கொண்டாடப்படுகிறது. நீட் வினாத்தாள் வெளியான விவகாரம் தொடர்பான வழக்கில் மேலும் மூன்று பேரை சிபிஐ கைது செய்துள்ளது. இவர்களில் இருவர் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த மருத்துவ மாணவர்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேபாள பிரதமர் திரு கே பி சர்மா ஒலி தனது பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கான நம்பிக்கை வாக்கெடுப்பு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெறுகிறது. நேபாள நாட்டின் அரசியலமைப்பு சட்டப்படி புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள பிரதமர் முப்பது நாட்களுக்குள் தனது பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டுமென்ற விதி உள்ளது. இருநூற்று எழுபத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு நூற்று முப்பத்தி எட்டு வாக்குகள் தேவைப்படும் நிலையில் நேபாளி காங்கிரஸ் மற்றும் ஒருங்கிணைந்த மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூற்று அறுபத்து ஆறாக உள்ளது. நேபாளி காங்கிரஸ் கட்சி ஆதரவுடன் ஜூலை பனிரெண்டாம் தேதியன்று திரு கே பி சர்மா ஒலி பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் மேற்கு, மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கொங்கன், கோவா, மகாராஷ்டிர மாநிலத்தின் மத்திய பகுதி, விதர்பா, சத்தீஸ்கர் மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் அதிகனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர், ஜுனாகத், தேவ்பூமி, துவாரகா, நவ்சாரி மற்றும் வல்சாத் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே போர்பந்தரில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா நேற்று ஆய்வு செய்தார். மும்பை மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். போலந்தில் உள்ள வர்சாவில் நடைபெற்று வரும் கோடைகால தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளது. மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் கிரண் பாகல் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் ராஜேஷ் ரமேஷ் தங்கப்பதக்கம் வென்றார். ஆசிய மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இலங்கையில் நடைபெறும் இப்போட்டி இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்குகிறது. சுவிஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட்டி இணை பிரான்சின் மார்டின் ஹம்பர்ட் இணையை இன்று எதிர்கொள்கிறது. தாய்லாந்தின் ஸ்ரீராச்சாவில் நடைபெற்று வரும் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பாதுகாப்பு குழு கூட்டத்தை இந்தியாவில் நடத்துவது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கனிம வளத்துறையில் சுயசார்பு நிலையை அடைவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் நிஃபா வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாக அம்மாநில சுகாதார அமைச்சர் திருமதி வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் மேற்கு, மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போலந்தில் உள்ள வர்சாவில் நடைபெற்று வரும் கோடைகால தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.